டிஸ்பிளேல இருக்க எல்லா பொருளுமே சூப்பர் ஆஃபர்ல இருக்கு. லிங்க் கீழே இருக்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு. மிஸ் பண்ணாம வாங்கி என்ஜாய் பண்ணுங்க. இந்த உலகத்துல எத்தனையோ படைப்புகள் இருக்கு. ஆனா அதுல சில மர்மங்களும் இருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போறது bermuda triangle. ஃப்ளோரிடால இருந்து bermuda வரைக்கும் பரவி இருக்கிற இந்த ஏரியா ரொம்பவே விசித்திரமான ஏரியா. இந்த ஏரியா குறைஞ்சது அஞ்சு லட்சம் ஸ்கொயர் மைல்ஸ் அளவுக்கு பறந்து விரிஞ்சிருக்கு. இந்த அஞ்சு லட்சம் ஸ்கொயர் மைல்ஸ்ல எந்த பொருள் போனாலும் அது கடலுக்குள்ள ஈர்க்கப்படுது. இதன் காரணமாகத்தான் கப்பல்கள்ல இருந்து விமானங்கள் வரை இந்த பக்கம் போக யாருமே அனுமதிக்கிறது கிடையாது. அப்படியே மீறி போனாலும் அது கடலுக்குள்ள ஈர்க்கப்படுது அப்படின்றது தான் உண்மை. இது வரைக்கும் நாற்பது கப்பல்களும் இருபது விமானங்களும் இந்த பகுதியில மர்மமான முறையில மறைஞ்சு போயிருக்கு. இதனால இந்த இடத்துக்கு இன்னொரு பேர் கூட இருக்கு. அதுதான் சாத்தானின் முக்கோணம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது டெவில் triangle அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்த இடத்துல திசை காட்டும் கருவி, அதாவது காம்பஸ் வந்துட்டு சரியா வேலை செய்யாது. இதன் காரணமாக கூட தான் பல கப்பல்களும் விமானங்களும் நிலை குலைந்து வேற இடத்திற்கு மறைமுகமா மறைஞ்சு போச்சு அப்படின்னு சொல்றாங்க. கடந்த ஒரு நூற்றாண்டுல மட்டும் ஆயிரக்கணக்கான உயிர்களை இந்த இடம் காவு வாங்கியிருக்கு அப்படின்றது உண்மை. அப்படி இந்த இடத்துல என்னதான் இருக்கு அப்படின்னு ஆராய்ச்சி செய்யும் பொழுது பலர் என்ன சொல்றாங்கன்னா, இதுக்குள்ள வந்துட்டு யூஎஃப்ஓ, அதாவது அன்டிஃபைன்ட் ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட்ஸ் இருக்கிறதாக கருதுறாங்க. ஆனா ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த இடத்துக்கு மேல இருக்க மேகங்கள் வந்துட்டு நீர்க்கோளங்களால் சூழப்பட்டிருக்கு, ஒழுங்கற்ற முறையில இருக்கு, அதுதான் காரணம் அப்படின்னு சொல்றாங்க. இதை தெளிவுபடுத்தும் வகையில ரேடார் செயற்கைக்கோளை பயன்படுத்தி மேகங்களுக்கு கீழே உள்ள நிகழ்வுகளை ஆராய்ச்சி செய்யும் பொழுது கடல் மட்டத்திலிருந்து நூத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்துல காத்து அடிக்குது. bermuda முக்கோணத்தோட பகுதியில மேல இருக்க மேகக்கூட்டங்கள் அருங்கோண வடிவுல வினோதமாக இருக்கிறதையும் இவை வந்துட்டு முப்பத்தி ரெண்டுல இருந்து எண்பது கிலோமீட்டர் வரை பறந்து இருக்கிறதும் ஆய்வுல கண்டுபிடிச்சிருக்காங்க. bermuda கடல் மட்டத்துல உள்ள காற்று நூத்தி எழுபது கிலோமீட்டர் வேகத்துல வீசுறதுனால நாற்பத்தைந்து அடி உயரத்துல இருந்து எழுபது அடி உயரம் வரைக்கும் சக்தி வாய்ந்த அலைகள் உருவாகும் அப்படின்னு வரையறுக்கப்பட்டிருக்கு. இதன் காரணமாகத்தான் இந்த இடத்துல போற விமானங்களும் சரி அல்லது கப்பல்களும் சரி இந்த இடத்துல நிலை குலைந்து கடலுக்குள்ள மூழ்கி போற அபாயம் ஏற்பட்டிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்காவுக்கு சொந்தமான யுஎஸ்எஸ் அப்படின்ற கப்பல் இந்த பகுதியில காணாம போகும் பொழுது அதுல பயணம் செஞ்சுக்கிட்டு இருந்த முன்னூத்தி ஆறோட பேரின் கதி இப்ப வரைக்கும் என்ன ஆணுச்சு அப்படின்றது தெரியல. அதுக்கான எந்த தடயமும் கிடைக்கல. இதுதான் அங்க நடந்த மிகப்பெரிய விபத்தா கருதப்படுது. இந்த மர்மமான பகுதியை பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம தெரிவிங்க. இது மாதிரியான உலக சுவாரஸ்ய தகவல்களை நம்முடைய தமிழ் மொழியில் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா கீழே உள்ள ரெட் கலர் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம Tamil Speedy சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை கூடிய சீக்கிரம் சந்திக்கிறேன். நன்றி.